எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 5 மணி பூச்செடியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 5 மணி பூச்செடி வந்து எத்தனை மணிக்கு தான் பூக்கும்? ஒருத்தர் வந்து 4 மணிக்கு பூக்குவாங்க, சிலர் 4:30க்கு பூக்குவாங்க, சிலர் 5 மணிக்கு பூக்குவாங்க. சரி, எத்தனை மணிக்கு தான் பூக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து செடி பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டேன். எத்தனை மணினா 4-5 மணி ஆகிறதுக்கு இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே செடி பக்கத்தில் வந்துட்டேன். இப்போ செடிகள் வந்து பூக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். இன்னும் 5 மணி ஆகலை, 10 நிமிஷம் இருக்குது. பூக்கிறதுக்கு ஆனால் ரெடி ஆகிட்டுருக்கு. லைட்டாக அப்படியே விரிஞ்சாப்பில் இருக்குது. இப்போ மணி வந்து 5 மணி ஆகிட்டு, 5 மணி ஆகி 5 நிமிஷம் ஆகிட்டு ஒரு முக்கால் பக்கம் பகுதி வந்து விரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து மணி வந்து 5:15 ஆகிட்டு இப்போ நல்லா விரிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ இது உண்மையிலேயே 5 மணிக்கு பூக்கிற பூ தான். இந்த 5 மணி பூச்செடிக்கு வந்து ஸ்பெஷல் பராமரிப்பு எதுவும் இல்லை. எனக்கு வந்து ஒரே ஒரு சீடு கிடச்சிது, அதுதான் அதை போட்டு வச்சேன். இதுக்குன்னு நான் எதுவுமே இது பார்த்ததே இல்லை, அதிகமாக பார்க்கவே மாட்டேன். அதுவே தானாகவே முளைச்சிட்டு தானாகவே பூத்துட்டு இருந்துச்சு. ஆனால் நிறைய பூ பூத்துட்டு இருந்துச்சு. அப்போல்லாம் நான் Video போடலை. இப்போ தான் 1-2 பூ இருக்குது. இப்போ Video போடணும்னு தோணுச்சு. இந்த சீடு வந்து நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இப்போவும் சீடு 1-2 இருக்குது. இதை நான் முளைக்க போட்டு இது வந்து நிறையா செடிகளை உருவாக்கி நான் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன். வீட்டுக்கு வெளிப்பக்கமாக இதை வந்து நட போகிறேன். ஏன்னா இந்த செடியை வந்து ஆடு மாடு எதுவுமே கடிக்காது. அப்புறம் வீட்டுக்கு வெளியில் வந்து நடும்போதும் இது பார்க்குறக்கு வீட்டோட அழகு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இதை நான் இது வந்து செடி வந்து செடிக்கு கீழே விழுந்து ஒவ்வொரு சீடும் கீழே விழுந்து முளைச்சிருக்கு. இந்த செடியும் நான் எடுத்துக்க போகிறேன். எல்லா செடியும் எடுத்து இப்போ நல்லா மழை பெஞ்சிருக்கு, அதனால் வெளியில் நட்டோம்னா நல்லா சூப்பராக வரும். அதுக்காக தான் இதை நான் எடுத்து வெளியில் நட போகிறேன். இந்த செடியை வெளியே நடும்போது வீட்டுக்கு யாரும் வந்தால் கூட இந்த வாசல் பகுதியில் பூத்திருக்கும்போது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டோட அழகே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் வீட்டுக்கு வெளியில் நான் நட போகிறேன். பாருங்கள், எல்லாம் வேரோடு எடுத்துட்டேன். இப்போ வெளிப்பக்கமாக ஏற்கனவே நான் ஒரு பக்கத்தில் 5 பிளான்ட்டு நடுறதா எல்லாம் குழி தோண்டி ஏற்கனவே போட்டிருந்தேன். இப்போ மழை காலையில் பெஞ்சுது. இப்போ இடையில கொஞ்சம் மழை இல்லை, அதனால் இந்த கேப்பில் நம்ம நட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்து நட்டுட்ருக்கேன். எங்கள் ஏரியாவில் வந்து பாருங்கள், இது மண் காலையிலே மழை பெஞ்சது தான். அப்போ கொஞ்ச நேரம்தான் இது மழை இல்லை, அப்போது வந்துருக்கேன். இப்போது எப்படி மண் வறண்டு போய் இருக்குது பாருங்கள். எங்கள் செம்மண் ஏரியாவில் அப்படி தான் ஈரப்பதமே நிற்காது. இப்போ செடி நட்டாச்சு. இந்த பக்கத்தில் 5 பிளான்ட்டும் அந்த பக்கத்தில் 5 பிளான்ட்டும் நட்டிருக்கேன்.
நான் நட்டு முடித்ததும் மறுபடியும் மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதுனால செடிகள் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மழைக்காலத்தில் இப்படி நட்டு விட்டுட்டோம்னா நல்லாவே செடிகள் நல்லாவே வந்துடும். பாருங்கள், இந்த கேட்டுக்கு அந்த பக்கத்தில் 5 பிளான்ட்டும் அந்த பக்கத்தில் 5 பிளான்ட்டும் நட்டிருக்கேன். உங்களுக்கு இதை மாதிரி சீடு கிடச்சிதுன்னா இந்த மாதிரி வீட்டுக்கு வெளிப்பக்கமாக வைங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். பூத்ததுக்கப்புறம் ஒரு Video நான் போடுவேன். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.